வணக்கம் நண்பர்களே, இந்த கல்வெளி திருமல் வணக்கம். இந்த பதிவு பக்கம் சப்போர்ட் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸ் ஷேர் பண்ணுங்கள். சப்போர்ட் பண்ண உதவி சூப்பர் பட்டன் இருக்குது, சப்போர்ட் பண்ணுங்கள். சப்போர்ட் டு ஒரு சேனல் க்ரோத் க்ரோத். நன்றி. இப்போ இந்த திமுக கதி கலங்கி போயிட்டான். அது ஏடிஎம்கே கார்டில் எக்ஸ்போஸ் பண்ணுற திமுக தான். அவன் பேச்சிலே வெளிப்பாடு தெரியுது. ஏன்னா அண்ணாமலை தோக்கடிக்கணும் ஒரு பக்கம் பார்க்குறோம். ஆனால் அண்ணாமலை வந்து கூட்டணியோடு இருக்கார். அது இப்போவே கூட்டணி இருபது பர்சன்ட் இருக்குது பாமகவோட, சரிங்களா? அது பிஜேபி பதினஞ்சு பர்சன்ட் இருந்தால் இருபத்தஞ்சி பர்சன்ட் இருக்குது. அப்புறம் இந்த ஓட்டெல்லாம் வந்து குறையும் போது திமுகலையும் ஏடிஎம்கேவோடு வரும்போது அது தேர்ட்டி பர்சன்ட் மேலே போகும்போது சீட்டு வரும்ன்றது ஒன்று. இதெல்லாம் தான் இவங்களுக்கு பயம், சரிங்களா? இது வரும்போது இப்போ இன்றைக்கி வந்து ஏழாவது தடவையாக வராரு. ஆறு தடவை வந்துட்டார். ஜனவரிலேருந்தே வந்த ஃபஸ்ட்டு இப்போ பதிமூணு பதினாலு வந்தால் எட்டாவது தடவை ஆகும். இதை கடைசி எட்டு தடவை இந்த வந்துடுறாரு இல்லைங்களா? இதை கேட்குற ஸ்டாலின் ஒரு இடத்துல எங்கேயோ மயிலாடுதுறை எங்கேயோ என்னமோ நாங்கள் முப்பத்தேழாயிரம் கோடி கேட்டோம், அவ்வளோ கோடி இது கொள்ளையடிக்கிறதுக்கா, அவ்வளோ இழப்பாச்சா? அவங்க ஒரு அசஸ்மெண்ட் பண்ணுவாங்கள்ல, முதல்ல கொடுத்துருக்காங்கல்ல, உடனே எதுக்கு ஓட்டு போட்டு வச்சாங்க? இங்கே என்ன முடியும் பார்க்கணும், அதை செய்யணும். இங்கே என்ன செஞ்சேன்னு சொல்லணும். ஐநூற்றி ரூபாய்க்கு அது ஒன்றும் கிடையாது. எப்போ பார்த்தாலும் சென்ட்ரலில் இது பண்ணுறது. அது ஆட்சி விட்டு இறங்கிட்டு அவங்ககிட்டே கொடுத்துட்டு போயிடலாம் நீ. இப்படித்தான் எல்லா மாநிலக்காரரும் சொல்லிகிட்டு இருக்கானா. அதே மாதிரி பையன் உதவாக்கிற உதயநிதி வேறு என்னமோ இருபத்தொம்பது பைசா அதுக்கு கணக்கு சொல்கிறாங்க எல்லாருமே. அது ஒரு ரூபாய்க்கு மேலேயே கொடுக்குறாங்க அப்படின்னா இவன் ஏதோ அதுதான் நம்ம சொல்கிறோம், கோபாலபுரத்துக்கு கொடுத்துருந்தா எல்லாம் சரி, கொள்ளை அடிச்சுட்டு மீதத்தை எலும்பு துண்டு மாதிரி போடணும் மக்களுக்கு. டைரெக்டாக கொடுக்குறோம், வீடோ இல்லை ஆறாயிரரூவா வங்கி கணக்கில் இந்த மாதிரிலாம் முத்திரா கடன் கொடுக்குறது இந்த மாதிரிலாம் இருக்குது. இவன் இந்த மாதிரி புதுசு பார்த்ததில்ல, ஏதோ சென்ட்ரல்லையும் இருப்பான் இங்கேயும் இருப்பான், கொள்ளையடிச்சிட்டு போயிட்டுருப்பான் இல்லையா? இது புதுசு. மோடி ஊழலாம் பண்ணுறதும் புதுசு, இங்கே அண்ணாமலை வந்ததும் புதுசு. இங்கே என்ன பண்ணுறதுன்னு தெரியல. இவன் ஊழல் கை வச்சானா அண்ணாமலை மாட்டிப்பானு. அவ்வளோ தூரம் உள்ள ஐஏஎஸ் ஐபிஎஸ் அதிகாரி இருக்காங்க, பேட்ச் பேட்ஸ். அப்போ இங்கே பேசுகிறேன், ஏன் மோடி வர்றாரு மோடி வர்றாரு சரிங்களா? அப்புறம் எல்லா இந்தியா முழுக்க கிராம கிராமம் போய் அந்த காஷ்மீரில் அவ்வளோ பிரச்சனை இருக்கும் அந்த காலத்தில் கொடி ஏற்றினவர் மோடி லால் சவுக்கில். இன்றைக்கி ஆர்டிக்கல் எடுத்தாச்சு, ராமர் கோயில் ஐநூறு வருஷம் மேலே உள்ள பிரச்சனையை சரி பண்ணியாச்சு. இனிமேல் நானூறு மேலே வருதோ முந்நூற்றம்பது மேலே வரும்போது ரிஸ்க்கான சில இதே மாதிரி சில இதெல்லாம் எடுக்க வேண்டியிருக்கு தீர்வு. இவனுக்கு என்னென்னா யாராவது வந்தாக்க நம்ம அந்த கேஸு கீஸு எல்லாம் இது பண்ணிடலாமே, கொள்ளையடிச்சது காப்பாற்றிடலாமே, அது நடக்க போகிறதில்ல, வாய்ப்பில்லை ராஜான்றது தான். வராரு. திமுக தேடினாலும் கிடைக்காது, கஜானால் திமுக மட்டும் இல்லை, இந்த மம்தா பாருங்க ஸ்டாலின் இன்னைக்கு டெல்லி ஹைகோர்ட்டே சொல்லிட்டோம், அது மணி லாண்ட்ரிங் கேஸில் இருக்குது, ஜாமீன்லாம் கொடுக்க முடியாதுன்ட்டான். இது கெஜ்ரிவால் முடிஞ்சு போச்சு. ஏற்கனவே சிபு சோரன் மந்திரிக்குள்ளே இருக்க அப்படி. அடுத்து மம்தா ஸ்டாலின் வரிசையாக வரும்.
ஃபஸ்ட்டு இன்றைக்கி பாருங்கள், ஜாபர் சாதிக் கேஸில் ஜாபர் சாதிக்கு மறுபடியும் அந்த அவங்க வீடு ஆஃபீஸ் எல்லாம் இது பண்ணுங்க. அப்போ அமீர் அமீர் தான் போகிற முப்பது முப்பத்தஞ்சு இடத்துல எல்லாம் பாருங்க, அமீர் தான் ஆஃபீஸ்லேருந்து எல்லாம் பார்த்துருக்காங்க, டாக்குமெண்ட்லாம் எடுத்திருக்காங்க. அது என்னமோ ரம்ஜானுக்கு அப்புறம் அமீர்ன்ற டைரக்டராக கைது பண்ணால் பண்ணுவாங்கன்றாங்க. அதுக்கப்புறம் லீட்ஸ் டு உதயநிதி தான் அது. என்ன இதெல்லாம் பயம் கலந்து போச்சு. ஸோ திமுக சகாப்தம் முடிய போகுது. இது நம்ம சொல்ல வேண்டாம், மோடியே சொல்லியிருக்கார் பல இடத்துல, அதாவது கோயம்புத்தூர் பக்கம் சொல்லியிருக்காரு. இன்றைக்குமே சில குறிப்பு அந்த மாதிரி வச்சிட்ருக்காரு. இன்றைக்கி இல்லை, இன்றைக்கி ரோடு ஷோ மட்டும்தான் சென்னையில், தேனாம்பேட்டையிலேருந்து பார்க். அநேகமாக ஒரு வேளை நாளைக்கு கோயம்புத்தூர் மேட்டுப்பாளையம் இடத்துல ஒரு பெரிய மீட்டிங் இருக்குது, ஒரு நாலு அஞ்சு தொகுதி சேர்த்து. அப்போ இதை குறிப்பிடுவார், விகாரசாக குறிப்பிடுவார், அமித்ஷா வரும்போதும் சொல்லுவார். ஸோ இதுக்கெல்லாம் பயம் ஏட்டு ஏற்பட்டு போச்சு. சில சீட்டும் கன்வெர்ட் ஆகும், இந்த ஷேரும் வந்துடும், ஓட்டிங் ஷேரும் போது இவனுக்கு எப்போவுமே ஏடிஎம்கே திமுக இருக்கணும்னு பார்ப்பான். அது நடக்காது. இனி இவன் ஒன்றும் வாஜ்பாய் இல்லை, மோடி அமித்ஷா பத்தாத்துக்கு இங்கே அண்ணாமலை ஆரம்பத்துலேருந்து எதிரியை கட்டமைச்சிட்டாரு. இந்த எதிரியை ஓட ஓடுறது தான் வேலை, அதுதான் நடக்க போகுது. அந்த வெளிப்பாடு தான் இவனுக்கு பேசலாம். இன்னொரு ஒரு நபர் நான் பீஸ் பீஸ் அது இதுன்னு சொன்ன அப்படி வேறு ஏதோ ஒரு மந்திரி, அந்த மந்திரி கேஸ் பண்ணியிருக்காங்க, ஃபைல் பண்ணியிருக்காங்க, மோடியை சொல்லியிருந்தா அப்படி ஆச்சுங்களா. அதே மாதிரி யாரோ மந்திரி எங்கேயாவது போட்டாக்க அந்த மந்திரி போய் வேறு ஏதாவது ஜாதி பிரச்சனையை கிளப்பிட்டு வந்துட்டா அப்படி வந்துடுறா அப்படி. தூத்துக்குடி சைடில், இந்த கன்னியாகுமரி சைடில் அனிதா ராதாகிருஷ்ணன் ஏற்கனவே கேஸ் இருக்குது இந்த நபர் மேலே. ஸோ யார் யார் இந்த கேஸு மணி லாண்டரி உள்ளே போகிறாங்கன்னு ஒரு பக்கம் அந்த மித்து, அதான் ட்ரக்கு கடத்தின விஷயத்தில் ஒரு வழி பண்ணிடுவாங்க. இதுக்கடையில் இந்த காங்கிரஸில் இருக்கிற ராமசாமின்ற எம்எல்ஏவே இவன் ஒன்றும் பேச மாட்டேறான் திமுகவில். இந்த காங்கிரஸ் எம்எல்ஏவாக இருக்கிற ராமசாமின்ற நபரே ஸ்டாலினை தொட்டால் என்ன எல்லா எல்லா சீஃப் மினிஸ்டர் மாதிரி தான் பெரிய கொம்பா, ஸ்டாலின் தொட்டால் கைது பண்ணால் அப்படி இப்படி உசுப்பி விட்ற அப்படி. திமுககாரன் பேசலை, பேசுகிறது காங்கிரஸில். என்னத்தை சொல்ல, கூடி ஆகஸ்ட் செப்டம்பரோடு முடிஞ்சுது. இது வந்து மக்களுக்கு நல்லது நடக்கும். அதுக்கு முன்னாடி ஒன்றே ஒன்று பண்ணணும், நீங்கள் யார் உங்களுக்கு உண்மையாக இது பண்ணுவாங்கன்றதை தேர்ந்தெடுக்கணும். இருபத்தி நாலில் அது ஒரு புரிதல் வந்திருக்கும். பாத யாத்திரை போன அப்புறம் வந்தால் உங்கள் சந்ததியில் நல்லது. பார்ப்போம். நன்றி, ஜெயின்.